ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம திருமுருகன் ஆட்டோ கன்சல்டிங்க்கு ரெண்டு வண்டி வந்திருக்குது. அதுக்கு முன்னாடி புதுசா பாக்குறவங்க நம்ம Ranipettai low budget bike சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவால தான் நாங்கள் இவ்வளோ தூரம் வளர்ந்து வந்து இருக்கிறோம். உங்க மறக்காம நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வண்டியோட டீட்டெயில் பார்த்துடலாம் வாங்க. 2010 மகேந்திரா ரேடியோ, ஒரு scooty Pep model, ஓட்டி பழகிறதுக்கான வண்டி, நல்ல ஒரு தெளிவான வண்டி. இன்ஜின் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குட் கண்டிஷன்ல இருக்குது. செல்ஃப் ஒர்க்கிங்கு. 2010 மாடல் தான், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. நம்ம அன்பு சகோதரிகள் சகோதரிகளும் ஓட்டி பழகிறதுக்கு நல்லா இருக்கும். நம்ம தாய்மார்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஓட்டி பழகலாம். ஒரு புது வண்டியை சீப் அண்ட் பெஸ்டா. இது 2010 சிங்கிள் ஓனர் பார்த்தீங்கன்னா வெறும் 10,000 ரூபாய் தான் சொல்றோம். இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 10,000 ரூபாய் தான். வாங்க, எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரோம். வாங்க, அடுத்த வண்டியோட டீட்டெயில் பார்த்துடலாம். ஹோண்டா ஆக்டிவா. ஹோண்டா ஆக்டிவா பார்த்தீங்கன்னா ஆக்டிவாக்குனே தனி ஒரு ரசிகர் பட்டாளமும் நம்ம தாய்மார்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேரே இருப்பீங்க. கண்டிப்பா உங்களுக்கு இது ஒரு லோ பிரைஸ்ல தான் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஓட்டி பழகத்துக்கோசமே ரெண்டு வண்டி எடுத்துட்டு வந்தோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா ஆக்டிவா 2011 மாடலு. இன்ஜின் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல குட் கண்டிஷன்ல இருக்குது. அவுட்லுக் கொஞ்சம் தெளிவா இருக்கும். இதுக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 2011, இதோட விலையை பார்த்தீங்கன்னா வெறும் 19,000 தான் சொல்றோம். வாங்க, என்னால் முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு வண்டியுமே எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பேசி குறைச்சி எடுத்து தரோம். Okay, thank you friends.